எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
அம்மா, நாளைக்கு நான் தான் ஜீவனை ஃபர்ஸ்ட் விஷ் பண்ண போறேன். உனக்கு இல்லாத உரிமையா மக்களே? உனக்கு போக தான் எல்லாமே. இந்த பார்ட்டி எல்லாமே உன்னோட பிளான் தானே? நீ விஷ் பண்ண பிறகு தான் நாங்க விஷ் பண்ண போறோம். எனக்கு என்னமோ என்ன தெரியாமையே ஒரு வித சந்தோஷமா இருக்குமா. அப்படி என் பிள்ளைக்கு என்ன சந்தோஷம் வந்துட்டு? நீ கவலை தான் படக்கூடாது செல்லம். இந்த சந்தோஷம் என் பிள்ளைக்கு முகத்துல எப்பவுமே இருக்கணும். என் சந்தோஷம் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதாம்மா. ஏன் செல்லம் நீ அப்படி பேசுற? என்ன சந்தோஷத்தை அப்படி மனசுல வச்சிருக்க? அம்மா கிட்ட சொல்லு. எங்க இருந்தாலும் என் பிள்ளைக்கு நான் அதை நிறைவேற்றி வைக்கிறேன். எங்க போய் என்ன விலை கொடுத்து வாங்கினாலும் அந்த சந்தோஷத்தை கொண்டு வர முடியாதும்மா. அது என் உயிர்ல கலந்தது. அந்த சந்தோஷம் என்ன விட்டு போகுதுன்னு இருந்தா என் உயிரும் போயிடும்மா. செல்லம், என்ன பேசுறடி? இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இந்த வார்த்தையெல்லாம் கேட்கவா நான் உசுரோடு இருக்கேன்? நீ என் உசுருடி. என்ன விட்டுட்டு இந்த உசுறு போச்சுன்னா அப்புறம் என்கிட்ட இருக்கிறது வெறும் கட்டை தாண்டி. ஐயோ, என் பிள்ளை எதுக்கு தான் இப்படியெல்லாம் பேசுறாளோ? ஏன்டி இப்படியெல்லாம் சந்தோஷமா ஒழுங்கு பண்ணிக்கிட்டு இப்படி உட்கார்ந்திருந்து அழுதுகிட்டு இருக்க? ஜனனிமா, அழாதடி என் செல்லம். நீ எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். உனக்கு என்ன குறை இங்க? சொந்த பந்தம், பணம், சொத்து எல்லாமே இருக்கு. நீ எதுக்காகவும் எப்பவும் அழக்கூடாதடி செல்லம். நானும் ஒவ்வொரு நாளும் என் கனவு நனவாகணும்னு காத்துட்டு தான் இருக்கேன். ஆனா நாள் போக போக என் கனவெல்லாம் காத்துல கரைஞ்சு போயிருமோன்னு பயமா இருக்குமா. ஏம்மா ஜனனி, எதுக்குமா அழுதுகிட்டு இருக்க? அழாதடி என் செல்லம். ஏ மீனா, என்னாச்சு? ரெண்டு பேரும் இப்படி நடு வீட்டுல உட்காந்துருந்து அழுதுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு நாங்க எதுக்கு அழுதுட்டு இருக்கோம்னு தெரிஞ்சுக்க மனசு வரல. நடு வீட்டுல உட்காந்துருந்து அழுறது தான் பெருசா இருக்கு, அப்படிதானே? அம்மாடி, ஒரு பேச்சு வாக்குல அப்படி வந்துட்டோம்மா. எதுக்குமா அழுறீங்க? முதல்ல ரெண்டு பேரும் கண்ணீரை தொடங்க. மீனா, நீ பிள்ளைய திட்டுனியா? நீ அவளை திட்டிக்கிட்டு அவ அழுறது தாங்காம நீ ஏன் உட்கார்ந்திருந்து அழுவியே? அப்படிதான் ஏதாவது நடந்துச்சா? ஏம்மா வசந்தி, ஏ வசந்தி, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா. என்ன சன்னி, ரெண்டு பேருக்கு கண்ணெல்லாம் கலங்கி போயிருக்கு. நான் டீ போட்டு கொண்டு வரதுக்குள்ள இங்க என்னதான் நடந்து? ஜனனி கார்ல என் கூட சந்தோஷமா தானே வந்த? ஏன் அண்ணி, நீங்க பிள்ளைய திட்டுனீங்களா? ரெண்டு பேரும் வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. ஜனனி, இந்த தண்ணியை குடிமா. குடிச்சிட்டு போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா. அப்புறமா நம்ம என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். என்ன அண்ணி, என்னதான் நடந்துச்சு? மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஜனனி சந்தோஷமா நாளைக்குள்ள பார்ட்டியெல்லாம் ஒழுங்கு பண்ணிட்டு இப்படி உட்கார்ந்திருந்து அழுதுட்டு இருக்கா. நீங்களும் வேற சேர்ந்திருந்து அழுதுட்டு இருக்கீங்க. அண்ணி, நீங்க தான் என் பிள்ளைய காப்பாத்தணும். என் பிள்ளைக்கு உசுறு உங்க கையில தான் இருக்கு அண்ணி. என்ன அண்ணி பேசுறீங்க? என்னாச்சு திடீர்னு இப்படி பேசுறதுக்கு? ஜனனி மனசுக்குள்ள என்னமோ பூட்டி வச்சிருக்கா. மனம் திறந்து பேச மாட்டேங்கிறா. அவ முழுக்க முழுக்க ஜீவனையே நினைச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவ கனவு நிறைவேறாட்டா அவ உசுறு போயிரும்னு மறைமுகமா பேசுறா. இப்போதைக்கு அவ கனவு ஜீவன் தான்னு ஒரு அம்மாவா இருந்து என்னால புரிஞ்சுக்க முடியுது. தயவு செஞ்சு ஜீவன் கிட்ட பேசி புரிய வைங்க அண்ணி. அண்ணி அழாதங்க அண்ணி, முதல்ல அழுவைய நிப்பாட்டுங்க.
நான் தான் பாவி அண்ணி, நான் தான் பாவி. நமக்குள்ள பேசின விஷயத்த முந்திரி கொட்டை மாதிரி அவகிட்ட பேசி அவ மனசுல ஆசையை வளர்த்துட்டேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. அவ இல்லைன்னா நான் உசுரோட இருந்து என்ன பிரயோஜனம்? ஜீவன் கிட்ட பேசி ரெண்டு பேருக்கும் நிச்சயம் பண்ணிடுங்க அண்ணி. கல்யாணம் எப்ப வேணுமானாலும் நடத்துங்க, அது பிரச்சனையே இல்ல. நீங்க முதல்ல பதட்டப்படாதீங்க அண்ணி. நாம அவன்கிட்ட கேட்டு அவன் சடனா முடியாதுன்னு சொல்லிட்டானா மறுபடியும் இதே விஷயத்தை அவன்கிட்ட பேச முடியாது. அதனால பொறுமையா அவன்கிட்ட பேசுவோம். நாம ஜனனி கிட்ட பேசி முதல்ல அவளை கன்வின்ஸ் பண்ணுவோம். அப்போ என் பிள்ளைனா எல்லாருக்கும் இளக்காரம், உங்க பிள்ளைங்களுக்கு மனசு நொந்துடக்கூடாது, அப்படிதானே? மீனா, நாளைக்குள்ள நல்ல காரியம் முடியட்டுமா? அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. அவ ஏன் இப்பவே அதை நினைச்சு வருத்தப்படுறா? அதுதான் ஜீவன் நல்லா படி, உன் சொந்த காலிலேயே நின்னு பழகிக்கோன்னு சொல்லிட்டு இருக்கானே. அவனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்தா நம்ம தலை போடாமலேயே அவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு புரிஞ்சு நடந்துக்கோங்க இல்லம்மா. நீங்க சொல்றது என்னவோ வாஸ்தவம் தாம்மா. ஆனா யாரை நம்பி என் பிள்ளை படிச்சுட்டு வருவா? சின்னதா ஒரு நிச்சயத்தை பண்ணி வச்சா அவ ஃபியூச்சரை நினைச்ச சந்தோஷத்துல படிப்பை முடிச்சிருவால. நம்ம எல்லாருக்கும் கூட திருப்தியாவே இருக்கும். அதை விட்டுப்புட்டு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. அண்ணி, உண்மையாவே நீங்க இப்படி அவசரப்படுறதுல எனக்கு உடன்பாடு இல்ல. இப்படி கை விரிச்சிடாதீங்க அண்ணி. தயவு செஞ்சு அண்ணன் கிட்ட பேசி ஒரு முடிவெடுங்க. சரி அண்ணி, நாளைக்குள்ள பார்ட்டி முடியட்டும். இப்போ சந்தோஷமா ரூமுக்கு போய் ஜனனியை சமாதானப்படுத்தி சாப்பிட கூட்டிட்டு வாங்க. இல்ல, எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம். மீனா, இப்படி பிடிவாதம் பிடிக்காத. ஆக வேண்டியதை போய் பாரு. சும்மா அழுது கண்ணீர் வடிச்சிட்டு நிக்காத. அம்மா, நான் எதை பண்ணினாலும் உங்களுக்கு சும்மா தான் தெரியுமா? எனக்கு அம்மாவா இருந்துகிட்டு எப்ப பார்த்தாலும் மருமகளுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு என்னத்த பண்றது? நம்ம விளையாட்டா பேசின காரியம் இப்ப வினையா முடிஞ்சு நிக்கு. இந்த வீட்டுல உள்ளவங்களுடைய சந்தோஷம் எல்லாம் கெட்டு போயிடுமோன்னு பயமா இருக்கு. இவள ஜனனி கிட்ட இதெல்லாம் பத்தி பேச சொன்னது யாரு? அவங்க ரெண்டு பேர் மனசுலயும் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு தானே அதை பத்தி நம்ம முடிவெடுத்திருக்கணும். இவ பண்ணின வேலையில குடும்பத்தோட சந்தோஷமே எல்லாமே போயிடுச்சு. முதல்ல நாளைக்குள்ள காரியத்தை நல்லபடியா முடிப்போம். அதுக்கு பிறகு மத்த விஷயங்கள் எல்லாம் யோசிக்கலாம். நீயும் போட்டு மனசை குழப்பிக்காத.
என்ன பாக்கியம், முகமெல்லாம் வாடி போயிருக்கு, ஏதாவது பிரச்சனையா?
என்னத்த சொல்றதுக்குங்க, மீனாவும் ஜனனியும் சாயங்காலம் அழுது கூப்பாடு போட்டுட்டாங்க.
எதுக்கு?
எப்பவும் உள்ள அதே பிரச்சனை தாங்க. ஜீவன் ஜனனிய கல்யாணம் பண்ணிக்க மாட்டானோன்னு பயப்படுறாங்க. மெதுவா பேசி சம்மதத்தை வாங்கலாம், நீ பொறுத்துக்கன்னு சொன்னா இவ கேட்க மாட்டேங்கிறா. இப்பவே ஜீவன் கிட்ட பேசி நிச்சயம் பண்ணணுமா? ஜீவன் கிட்ட பேசி அவன் முடியாதுன்னு சொன்னானா எப்படி அவன்கிட்ட பேசி சம்மதிக்க வைக்கிறது? ஒரே கவலையா இருக்குங்க.
இந்த பாரு பாக்கியம், நீ அதை இதையும் நினைச்சு உடம்ப கெடுத்துக்காத, அமைதியா இரு. என்ன நடக்குதுன்னு தான் பாப்போம்.
ஏ ராணி, வெளியில யாரோ ஹார்ன் அடிக்கிற சத்தம் கேக்குது, யாருன்னு போய் பாரு.
<laughs> ஹாய் ராணி.
அக்கா அக்கா, இங்க ஓடி வா. அங்க பாரேன், அந்த பக்கம் பாரேன், யார் நிக்காங்கன்னு.
ചേട്ടൻ വന്നല്ലേ, ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ.
ஏ குருவி, சிட்டுக்குருவி.
குருவியா? ஏ கருவாயா, காலேஜ்ல தொந்தரவு பண்றது காணாதுன்னு வீட்டுக்கே வந்துட்டியா? உன்னை என்ன பண்றேன் பாரு. என்ன மண்ணு மாதிரி பல்ல காட்டுற?
என் செல்லத்தை பார்த்தா பல்ல காட்டாம அழவா முடியும்? வாணினா இந்த கௌதத்துக்கு சந்தோஷம். சோ சந்தோஷம் அந்த கௌதத்துக்குள்ள வந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்? இப்படிதான் பல்ல காட்டுவான்.
நீ சிரி அல்லாட்ட அழு, நீ எதுவும் பண்ணு. இப்ப எதுக்கு என் வீட்டு முன்னாடி வந்ததுன்னு ஹார்ன் அடிக்கிற?
என்ன செல்லம் இப்படி கோவப்படுற? Cool cool. நீ வேற காலேஜ் டே முடிஞ்சதும் ஜீவன் சார் கூட போயிட்ட. என் செல்லத்தை திருப்தியா பார்க்க கூட முடியல, பேச முடியல. இனி நைட்டு மாமனுக்கு நிம்மதியா தூக்கம் வருமா வராதா? அதனால தான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
உன் மூஞ்சிக்கு தூங்காததுதான் ஒரு கேடு. இந்த பாரு, அம்மா வர்றதுக்குள்ள ஓடிரு.
அதுக்கு என்ன தங்கம், அத்தை தானே வரட்டும், அவங்க கையால டீ குடிச்சிட்டு போறேன்.
ஆ, டீ இல்ல, தொரப்பக்கட்ட அடிதான் கிடைக்கும்.
அட போ செல்லம், எங்க அத்தைக்கு அவங்க சைஸை விட அவங்க மனசுதான் பெருசு. நீ தான் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற.
பரவாயில்ல அண்ணா, எங்க அக்காவை புரிஞ்சு வச்சிருக்கிறது போதாதுன்னு எங்க அம்மாவையும் புரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
இந்த பாரு ராணிமா, உனக்கு வாணி யாரு?
அக்கா.
அப்போ உங்க அக்காவை கட்டிக்க போறவரு உனக்கு யாரு?
ராணி, அவன் கேக்குறான்னு எல்லாத்துக்கும் பதில் சொல்லாத, வாயை மூடிட்டு இரு. சும்மா இரு அக்கா, என்னத்தை தான் சொல்றான்னு பாப்போமே. எங்க அக்காவை கட்டிக்க போறவரு எனக்கு அத்தான்.
Okay super, நான் தான் உங்க அக்காவை கட்டிக்க போறேன். இப்போ சொல்லு, நான் யாரு?
ஆ, இங்க பாருடி அக்கா, எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். அது சரி, துரைக்கு அப்படி வேற ஒரு நினைப்பு இருக்குதோ? எடி, நான் அப்பவே சொன்னேன்ல, அவன் இப்படி ஏடா கூடமா ஏதாவது பேசுவான், அவன்கிட்ட வாயை கொடுக்காதேன்னு. ஐயோ மண்டை கசாயம், ஏன் மண்டை கசாயம். இப்போ உன் கண்ணு செவக்க போகுது பாருடி.
குடுடி, உன் கையால தான் மாமன் கன்னத்தை கொஞ்சம் தொட்டு பாரேன்.
தொட போறேனா? கன்னத்தை பேத்து எடுக்க போறேன்.
என்ன சொல்லும், மாமனை இப்படி திட்டுறா?
மாமனா மச்சானா? மானம் கெட்டவனா.
ஏய் சூப்பர், என் செல்லம் வீரவசனம் எல்லாம் பேசுது.
அக்கா, இது எந்த கிரகத்துல உள்ள ஜீவனா இருக்கும்?
ஐயோ என் செல்லம் சிரிக்குது.
என்னமே ஏன் உன்னால உள்ள புந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால எந்த வந்தது பொண்ணாக. ஏதோ நானும் உளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெட்கம் வளர அவ வந்தா தேடியே.
என் செல்லம் சிரிச்சிட்டு இருக்கும் போதே எஸ்கேப் ஆயிருவோம். எஸ்கேப்.
அக்கா, கௌதம் கருப்பா இருந்தாலும் ஹேண்ட்ஸமா இருக்கான். பேசாம அம்மா கிட்ட சொல்லி ஓகே சொல்லிரு. போடி லூசு, விளக்குமாறு பிஞ்சிரும் பாத்துக்கோ. அக்கா, கௌதம் கருப்பு இல்ல, Chocolate brown. உனக்கு தான் சாக்லேட் ரொம்ப பிடிக்குமே. <laughs> போடி.
நாளைக்கு அண்ணனோட பர்த்டேல நான் ஏதாச்சும் ப்ரெசன்ட் பண்ணணுமே. உங்களுக்கு தான் கிஃப்ட் ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ண வரும்ல. எனக்கு பாப்பா பாக்ஸ் செஞ்சு கொடுங்கக்கா. இந்த பாருங்க, நான் எங்கள் அண்ணனோட ஃபோட்டோ, என்னோட ஃபோட்டோ, நீங்கள் எங்கள் அண்ணன் கூட எடுத்த ஃபோட்டோ எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். அந்த பாக்ஸுக்குள்ளே இதெல்லாம் போட்டு பாப்பா பாக்ஸ் செஞ்சு கொடுங்கக்கா. ஐயோ குட்டிமா, அவ்வளவு சீக்கிரமாலாம் இதை பண்ண முடியாது. குறைஞ்சது 2 நாளாவது வேணும். என்கிட்ட அதுக்குள்ள மெட்டீரியல்ஸ் ஒன்றும் இல்லடா. அடுத்த பர்த்டே பார்ட்டிக்கு செஞ்சு கொடுத்துடலாம், சரியா? ப்ளீஸ் அக்கா, நம்ம கடைக்கு போய் வாங்கிட்டு வருவோம்மா. நான் அண்ணாக்கு கொடுக்கணும்னு மைண்ட்ல செட் பண்ணிட்டேன்க்கா. முடியாத மட்டும் சொல்லிடாதீங்கக்கா. மகா, அவ கேக்கத செஞ்சு கொடும்மா, சின்ன பிள்ளைதான், ஆசைப்படுறாள்ல. ஐயோ பாட்டி, அதுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கணும். என்கிட்ட காசு இல்ல, அம்மா வேற வீட்ல இல்ல. அதுக்கு என்ன மகா, பாட்டிக்கு ரூம்ல அந்த சுருக்கு பையில பைசா இருக்கு, அதை எடுத்துட்டு போய் பிள்ளை ஆசைப்பட்டது மாதிரி வாங்கி செஞ்சு கொடுமா. பாட்டிமா, அம்மா வீட்டுக்கு வர லேட் ஆகும்னு சொன்னாங்க. நீ கவலைப்படாத மக்கா, நான் சாப்பாடை ரெடி பண்ணி வைக்கிறேன். பாட்டி, இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு ராகி தோசையும் கார சட்னியுமா, வந்து சாப்பிட்டுட்டு போனா. சரி பாட்டி. எம்மா மகா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா. காரு கீரெல்லாம் வரும், ஒதுங்கி போனா. சரி பாட்டிமா. அக்கா, நாளைக்கு நீங்க எப்போ வருவீங்க? ராணி வாணி கிட்ட கேட்டுக்கிட்டு நாங்க சேர்ந்து வருவோம் குட்டிமா. அக்கா, நீங்க நேரமே வந்துடணும், என் கூடவே தான் ஃபுல்லா நிக்கணும், சரியா?
குட்டிமாவும் மகாவும் இந்த நேரத்துல எங்க நடந்து போறாங்க? குட்டிமா, எங்க போறீங்க?
ஐ அண்ணா, அண்ணா, நானும் மகா அக்காவும் கடைக்கு போறோம்.
எதுக்கு இப்போ கடைக்கு, அதுவும் குட்டிமாவை கூட்டிக்கிட்டு?
ஹலோ, என்ன புள்ள பிடிக்காரியன்னு நினைச்சீங்க? எங்க போற, எதுக்கு போற, அதுவும் மகா கூட போறியான்னு 1008 கேள்வி கேக்குறீங்க. இந்தாங்க, உங்க தங்கச்சியை கூட கூட்டிட்டு போங்க.
ஏய் மகா, என்ன எரிமலையா நிக்கிற? தனியா போறீங்கல்ல, அதுவும் ரோட்ல.
அடடா, என்ன பெரிய கண்டுபிடிப்பு! ரோட்ல தான் போவாங்க, பின்ன பக்கத்துல இருக்கிற கடைக்கு ஃப்ளைட்லயே போவாங்க?
அது சரி, நீயும் நல்லா ஓட்டுறியே. அப்புறம் மகா, எப்படி இருக்க?
அட, நீங்க தானே இன்னைக்கு கார்ல கொண்டு வந்து விட்டீங்க. அப்போ நான் நல்லா தானே இருந்தேன். அப்புறம் என்ன மகா எப்படி இருக்கீங்கன்னு மறுபடியும் கேட்டா அதுக்கு என்ன அர்த்தம்?
அந்த அர்த்தத்தை நீயே புரிஞ்சுக்கிட்டா நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட வேண்டியதில்ல மகா.
என்ன ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுனது மாதிரி இருக்கு. இதுல ஏதாவது உள்குத்து உண்டா என்ன?
ஏய், என்ன உள்குத்து? அப்படி எதுவுமே இல்லையே. அம்மாடி, இதுக்கே பக்கு பக்குங்குது. மகா, நடந்து போக வேண்டாம், வாங்க கார்ல போலாம்.
அண்ணா, கார்ல போக வேண்டாம், நடந்தே போவோம். ரொம்ப ஜாலியா இருக்கு. குட்டிமா, உங்க அண்ணா ஃபாரின்ல படிச்சவரா? நடராஜா வண்டினா அவருக்கு அலர்ஜி. அவர் கார்ல போவாரு அல்லது விதவிதமான புல்லட்ல தான் போவாரு.
அம்மாடி, இருக்கிறதெல்லாம் பேரிச்சம்பழத்துக்கு போட முடியுமா? ஓட்டி தானே ஆகணும்.
நாங்க நடந்தே போறோம் சாமி.
மகா, நீ நடக்க நடக்க எனக்கு வலிக்குமே.
ஆ, என்ன சொன்னீங்க? திருப்பி சொல்லுங்க.
அதுவா மகா, எங்களுக்கு கொடுத்ததை திருப்பி வாங்குற பழக்கமும் இல்ல, அதை போல சொன்னதை திருப்பி சொல்ற பழக்கமும் இல்ல.
பப்பளி மாஸ் ஏதோ குதர்க்கமா பேசுனது மாதிரி இருக்கு. கேட்டா திருப்பி சொல்ற பழக்கம் இல்லையாமே. அண்ணா, நாளைக்கு உங்க பர்த்டே பார்ட்டியில மகாக்கா என் கூடவே இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. குட்டிமா, நான் உனக்காக தான் வர்றேன், வேற யாருக்காகவும் இல்ல. Thanks அக்கா.
மகா, நீ குட்டிமாவுக்காக வந்தாலும் வர்றது என்னோட பர்த்டேக்கு, புரிஞ்சுதா?
நான் உங்க பர்த்டே பார்ட்டிக்கு வரல, எங்க அத்தை வீட்டுக்கு வர்றேன்.
அந்த அத்தைக்கு பிள்ளை நான் தாம்மா. அத்தை அத்தைன்னு சொல்றியே, அந்த அத்தைக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா?
ஆ, அது என்ன அர்த்தம்? என்ன வாட்டி இருந்துட்டு போட்டோம், எனக்கு அதெல்லாம் தெரியாது.
எப்படியும் இருந்துட்டு போட்டோன்னு நான் விட மாட்டேனே.
அப்போ என்ன பண்ண போறீங்க?
எங்க அம்மாவை கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்க போறேன்.
அது சரி, என்னன்னு?
என்னன்னா, அம்மா மகா உங்களை அத்தைன்னு கூப்பிடுறால, அப்போ அவ தான் நான் கட்டிக்க போறவளான்னு.
ஆ, அடப்பாவி, என்னதான் காமெடி பண்ணினாலும் பப்ளி மாசுக்கு மூளை வளர்ச்சி ரொம்ப கம்மி தான் சொல்றேன்.
எதுல எனக்கு கம்மியாயிற்று?
என்ன, ஜனனியும் தான் உங்க அம்மாவை அத்தைன்னு கூப்பிடுறா, அப்போ அவளையும் சேர்த்து கட்டிக்குவீங்களோ? வா குட்டிமா, நாம போவோம். அண்ணா, நான் கால் பண்ண பிறகு கூப்பிட வாங்க. பை.
அப்போ மகா, நாளைக்கு மீட் பண்ணலாம்ல? இவ்வளவு தூரம் அவகிட்ட பேசவேன்னு நினைக்கல. மகா, கண்டிப்பா உன் மனசுல இடம் பிடிச்சிருவேன்.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா.